1/5/2024 முதல் 13/4/2025 வரை குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும்? மேசராசி நேயர்களே, பரந்து விரிந்த பொது அறிவு உள்ளவர்களே, கடந்த ஓராண்டு காலமாக உங்களுடைய ராசிக்குள்ளே அமர்ந்து உங்களை பலவித பிரச்சனைகளாலும் கசக்கி பிழிந்தெடுத்த குரு பகவான் இரண்டாம் வீட்டில் நுழைகிறார். இனி சோர்வு களைப்பு நீங்கும். நோயிலிருந்து விடுபடுவீர்கள். அழகு ஆரோக்கியம் கூடும். கடன் பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீள்வீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஈகோ பிரச்சனையால் பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேருவீர்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். கணவர் தன் தவறை உணர்வார். உங்களுக்கு களங்கத்தை உண்டாக்கியவர்களை இனம் கண்டறிந்து ஒதுக்குவீர்கள். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். மகனுக்கு வேலை கிடைக்கும். வீடு மனை அமையும். வங்கிக் கடன் உதவி கிடைக்கும். வேலையில்லாமல் தவித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். குரு ஆறாம் வீட்டை பார்ப்பதால் வழக்குகள் சாதகமாகும். எதிர்பாராத வகையில் முக்கிய பிரமுகர்களுடன் சந்திப்பு ஏற்படும். நண்பர்களின் பாராமுகம் நீங்கும். உங்கள் ஸ்டேட்டஸ் ஒருபடி உயரும். வழக்கால் இருந்த நெருக்கடிகள் படிப்படியாக குறையும். எல்லா சுபகாரியங்களையும் முன்னின்று நடத்தி வைப்பீர்கள். மூத்த சகோதர வகையில் உதவிகள் வரும். பூர்வீக வீட்டை சீரமைத்து விரிவுபடுத்தி கட்டுவீர்கள். ரிஷபராசி நேயர்களே, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்பதை உணர்ந்தவர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் அமர்ந்து பலவிதங்களிலும் உங்களுக்கு நஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் நிம்மதியற்ற போக்கையும் உருவாக்கி கொண்டிருந்த குரு பகவான் இப்பொழுது உங்கள் ராசிக்குள் நுழைகிறார். ஜென்மகுரு என்பதால் நீங்கள் இனி ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டும். சிறு சிறு உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. உணவு கட்டுப்பாடும் இனி அவசியம். கொழுப்பு சத்து, வாயு பதார்த்தங்களை எல்லாம் நீங்கள் தவிர்ப்பது நல்லது. கணவருடன் சின்ன சின்ன மோதல்கள் அதிகமாகிக் கொண்டே போகும். சாதாரண விஷயத்தை எல்லாம் பெரிதாக்காதீர்கள். சந்தேக பார்வையை தவிர்ப்பது நல்லது. முக்கிய பிரமுகர்கள் அறிமுகமாவார்கள். அரசியல் செல்வாக்கு கூடும். உங்கள் ராசிக்கு குரு ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மகளுக்கு நல்ல வாழ்க்கை அமையும். மகனுக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடி எல்லாம் சிறப்பாக அமையும். பூர்வீக சொத்து கைக்கு வரும். குரு ஏழாம் வீட்டை பார்ப்பதால் கணவர் உங்களை புரிந்து கொள்வார். மிதுன ராசி நேயர்களே, மனித நேயத்தின் மறு உருவமாய் விளங்குபவர்களே, கடந்த ஓராண்டு காலமாக உங்களுடைய ராசிக்கு லாப வீட்டில் அமர்ந்து பணவரவையும் செல்வாக்கையும் குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் அள்ளி கொடுத்த குரு பகவான் இப்பொழுது உங்கள் ராசிக்கு 12வது வீட்டில் நுழைகிறார். 12இல் குரு நுழைவதால் பயணங்கள் அதிகமாகும். செலவுகள் கூடிக்கொண்டே போகும். திட்டமிட்ட காரியங்கள் தள்ளி போய் முடியும். அடிக்கடி உணர்ச்சி வசப்படுவீர்கள். முன்கோபத்தையும் கொஞ்சம் கட்டுப்படுத்துவது நல்லது. கணவரை சந்தேக கண் கொண்டு பார்க்க வேண்டாம். பிள்ளைகள் இன்னும் கொஞ்சம் பொறுப்பாக இருந்தால் நல்லது.
மாமனார் மாமியார் மற்றும் உறவினர்கள் தவிர்க்க முடியாத செலவுகள் அதிகரிக்கும். தன்னம்பிக்கை குறைந்தாலும் ஜெயித்து காட்டுவீர்கள். தாய்மாமன் வழியில் சொத்துக்களில் சிக்கல்கள் வரக்கூடும். வீடு வாங்குவது கட்டுவது கொஞ்சம் இழுபறியாக இருக்கும். எந்த சொத்து வாங்கினாலும் தாய் பத்திரத்தை சரிபார்ப்பது நல்லது. மற்றவர்களால் செய்ய முடியாத செயற்காரியங்களை எல்லாம் முடித்து காட்டுவீர்கள். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். சுப நிகழ்ச்சிகள், பொது விழாக்களில் முதல் மரியாதை கிடைக்கும். புதிய வீடு வாங்குவீர்கள். கடகராசி நேயர்களே, எதையும் இலவசமாக பெற்றுக்கொள்ள விரும்பாதவர்களே, கடந்த ஓராண்டு காலமாக உங்களுடைய ராசிக்கு 10ஆம் வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு பல விதங்களிலும் அவமானங்களையும் தோல்விகளையும் கொடுத்த குரு பகவான் இப்பொழுது லாப வீட்டில் நுழைகிறார். உங்கள் ஆழ்மனதில் இருக்கும் தாழ்வு மனப்பான்மை நீங்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவீர்கள். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். பிள்ளை பாக்கியமும் கிடைக்கும். நெடுநாள் ஆசையான வீடு மனை வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற முயற்சிகளும் பலவீனமாகும். மேலும் புதிய வேலைக்கு முயற்சி செய்த இடத்திலிருந்து நல்ல பதில் வரும். அயல் நாட்டில் வேலை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பார்த்தும் பார்க்காமல் சென்று கொண்டிருந்த சொந்த பந்தங்கள் எல்லாம் வழிந்து வந்து பேசும். மேலும் முன்கோபம் குறையும். 5ஆம் வீட்டை பார்ப்பதால் குரு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பூர்வீக சொத்து பிரச்சனை தீரும். விளக்குகள் சாதகமாகும். சிம்மராசி நேயர்களே, மனதில் தோன்றுவதை மறைக்காமல் பேசுபவர்களே, கடந்த ஓராண்டு காலமாக உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் அமர்ந்து ஓரளவு மனவரவை தந்து கொண்டிருந்த குரு பகவான் இப்பொழுது உங்கள் ராசிக்குள் 10ஆம் வீட்டுக்குள் நுழைகிறார். 10ஆம் இடத்தை பொறுத்தவரை பதவியை கொடுக்குமே, அந்தஸ்தை எல்லாம் குறைக்குமே என்றெல்லாம் பெரிதாக கவலைப்பட வேண்டாம். ஓரளவு நல்ல பலன்கள் உண்டாகும். 10இல் குரு அமர்வதால் வேலை சுமை அதிகமாகும். பெரிய பிரச்சனைகள் எல்லாம் வந்து விடுமோ, இதுவரை கட்டி காப்பாற்றிய கௌரவத்தை இழந்து விடுவோமோ என்ற கவலைகள் நீங்கும். உங்களுடைய ஆலோசனைகளை குடும்பத்தில் உள்ளவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். முக்கிய விஷயங்களுக்கெல்லாம் இடைத்தரகர்களை நம்பாமல் நேரடியாக சென்று முடிப்பீர்கள். பிள்ளைகளின் உயர்கல்வி, திருமணத்துக்காக அதிகம் அலைய வேண்டி வரும். மாமனார், மச்சினர், நாத்தனார் வகையில் விமர்சனங்கள் அதிகமாகும். மேலும் யாரிடமும் நன்றி இல்லையே என்று வருத்தப்படுவீர்கள். வருமானம் உயர்வும். தவிர்க்க முடியாத செலவுகளால் பணப்பற்றாக்குறை இருந்து கொண்டிருக்கும். கன்னிராசி நேயர்களே, கனிவான விசாரிப்பால் மற்றவர்களை கவர்ந்திழுப்பவர்களே, கடந்த ஓராண்டு காலமாக உங்கள் ராசிக்கு 8இல் அமர்ந்து உங்களுக்கு பண தட்டுப்பாட்டையும் பிள்ளைகளால் பிரச்சனைகளையும் குடும்பத்தில் நிம்மதியற்ற போக்கையும் உருவாக்கிய குரு பகவான் இப்போது 9ஆம் வீட்டில் நுழைகிறார். குரு பகவான் 9ஆம் வீட்டிற்குள் நுழைவதால் உங்கள் வாழ்க்கையில் பல திருப்பங்களும் யோகங்களும் அடுத்தடுத்து நடக்கும். ஈகோ பிரச்சனையாலும் உறவினர்களின் சூழ்ச்சியாலும் பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். வேலைக்கு விண்ணப்பித்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் அழைப்பு வரும். பிள்ளைகளிடம் இருந்து வந்த பிடிவாத போக்கு நீங்கும்.
குரு உங்கள் ராசியை பார்ப்பதால் நோய் விலகும், தாழ்வு மனப்பான்மை நீங்கும், அழகு ஆரோக்கியம் கூடும். கணவன் ஆலோசனை உங்களுக்கு ஏற்றுக்கொள்வார்கள். பல வரன் வந்தும் ஒரு வரனும் அமையவில்லை என்று தவித்த உங்களுடைய மகன் மகளுக்கு நல்ல வரன் அமையும். திருமணத்தை கோலாகலமாக நடத்துவீர்கள். பாக பிரிவினை நல்ல விதத்தில் முறியும். உத்தியோகம் வியாபாரத்தின் பொருட்டு கணவர் அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்வார். விலை உயர்ந்த ஆபரணங்கள் வாங்குவீர்கள். துலாம் ராசி நேயர்களே, தன் 10 விரல்களே சொத்தாக நினைப்பவர்களே, உங்களுடைய ராசிக்கு 7ஆம் வீட்டில் அமர்ந்து ஓரளவு நிம்மதியை தந்த குரு பகவான் இப்பொழுது 8ஆம் வீட்டிற்குள் நுழைகிறார். 8இல் குரு வந்தால் எல்லாம் தட்டி போகுமே, தள்ளி போகுமே என்று கவலைப்பட வேண்டாம். குரு 8இல் அமைந்தாலும் முக்கியமான வீடுகளை பார்த்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். தள்ளி போன அயல்நாட்டு பயணம் கூடி வரும். அயல்நாட்டில் வேலை கிடைக்கும். வேற்றுமொழி பேசுபவர்களுக்கு உங்களுக்கு உதவுவார்கள். செலவுகள் ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருக்கும். தவிர்க்க முடியாத பயணங்கள் அதிகரிக்கும். அவற்றையெல்லாம் சமாளிக்கும் சக்தியும் உங்களுக்கு இருக்கும். செலவுகள் வரும். நாத்தனார் மச்சினருடன் இருந்து வந்த பனிப்போர் நீங்கும். 8இல் மறைவதால் தங்க ஆபரணங்கள் இரவல் தரவோ வாங்கவோ வேண்டாம். குடும்பத்தினருடன் வெளியூர் செல்லும் போது வீட்டின் பாதுகாப்பை உறுதி செய்வது நல்லது. பிள்ளைகளிடம் கண்டிப்பு காட்டாமல் தோழமையாக பழகுங்கள். வரன் வீட்டாரை நன்கு விசாரித்து முடிவெடுப்பது நல்லது. விருச்சிகராசி நேயர்களே, சமூக அவலங்களை தட்டி கேட்க தயங்காதவர்களே, கடந்த ஓராண்டு காலமாக உங்களுடைய ராசிக்கு 6ஆம் வீட்டில் அமர்ந்து உங்களை பலவிதங்களிலும் பாடாய்படுத்தி அடிமட்டத்திற்கு தள்ளிய குரு பகவான் இப்போது 7ஆம் வீட்டிற்குள் வருகிறார். உங்களுடைய ராசியை பார்க்க இருப்பதால் கவலை ரேகைகள் ஓடிக்கொண்டே இருக்கும். உங்கள் முகத்தில் இனி மகிழ்ச்சி ரேகைகள் மலரத் தொடங்கும். சின்ன சின்ன பிரச்சனைகளை பெரிதாக்கி அதனால் பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவீர்கள். பிரச்சனைகள் இவற்றில் இருந்தெல்லாம் விடுபட்டு முன்னேறுவீர்கள். கணவருடன் இருந்து வந்த பகைமை நீங்கும். சந்தேகம் விளங்கும். ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுவீர்கள். மாமனார் மாமியார் உங்கள் வார்த்தையை இனி மறுத்து பேச மாட்டார்கள். நாத்தனாரும் உங்கள் முடிவுக்கு கட்டுப்படுவார். மச்சினரும் மரியாதை தருவார். குரு லாப வீட்டை பார்ப்பதால் மூத்த சகோதர வகையில் ஆதாயம் ஏற்படும். பந்தங்களின் அன்பு தொந்தைகள் ஏற்படும். அக்கம் பக்கம் வீட்டாருடன் இணக்கமான சூழ்நிலை உருவாகும். தனுசு ராசி நேயர்களே, சுற்றுப்புற சூழலுக்கு கட்டுப்படாமல் தனக்கென தனிப்பாதையில் செல்பவர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டில் அமர்ந்து ஓரளவு நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் கொடுத்த குரு பகவான் 6ஆம் வீட்டை சென்று மறைகிறார். 6ஆம் வீடு ஆறாக்கும் கூறாக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கும். ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது நல்லது. முடிந்தவரை மற்றவர்களை விவகாரத்தில் தலையிடாமல் இருப்பது நல்லது. நீங்கள் சாதாரணமாக பேச போய் சண்டையில் முடிய வாய்ப்புள்ளது. செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். உறவினர்கள், தோழிகள் வீட்டு திருமணம், கிரகப்பிரவேசம் நிகழ்ச்சிகளை எல்லாம் நீங்கள் தான் செலவு செய்து பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். யாரேனும் உங்களுக்கு தவறுகளை சுட்டிக்காட்டினால் மாற்றிக்கொள்வது நல்லது. தவறு செய்யாமலேயே நீங்கள் தவறு செய்வதாக சிலர் வீண்பழி சுமத்துவார்கள்.
இரண்டாம் வீட்டை குரு பார்ப்பதால் ஓரளவு பணவரவு உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கும் தேதியில் பணம் கிடைக்காவிட்டால் கடைசி நேரத்தில் கைக்கு வந்து சேரும். குரு 10ஆம் வீட்டை பார்ப்பதால் வேறு வேலைக்கு மாற வேண்டி வரும். எதையும் காலத்தில் கட்டிவிடுவது நல்லது. விளக்கால் நிம்மதியை இழப்பீர்கள். காசோலைகள் தருவதற்கு முன்பாக யோசித்து தருவது நல்லது. மகர ராசி நேயர்களே, தன் பலமான் மற்றும் பலவீனம் அறிந்து தன்னை தயார்படுத்திக் கொள்பவர்களே, குரு பகவான் கடந்த ஓராண்டு காலமாக 4ஆம் வீட்டில் அமர்ந்து உங்களை நாலாவிதத்திலும் கஷ்டப்படுத்தியுள்ளார். நிம்மதி இல்லாமலும் தூக்கம் இல்லாமலும் விரக்தியிலும் வேதனையிலும் நீங்கள் அழிந்தீர்கள். இனி 5ஆம் வீட்டில் அமர்வதால் விஸ்வரூபம் எடுப்பீர்கள். தொட்ட காரியங்கள் துளங்கும். தடைகளும் தடுமாற்றங்களும் நீங்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வீர்கள். கணவரும் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். அரைகுறையாக நின்ற வீடு கட்டும் பணியை தொடங்குவீர்கள். உங்கள் ரசனைக்கேற்ப புதிய வீடு அமையும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களிடம் பணம் வாங்கி ஏமாற்றியவர்கள் எல்லாம் பணத்தை திருப்பி தருவார்கள். புது முதலீடு செய்து தொழில் தொடங்குவீர்கள். தந்தை வழியில் இருந்த மனக்கசப்பு நீங்கும். தந்தையாரும் ஆதரவாக பேசுவார். லாப வீட்டை குரு பார்ப்பதால் மூத்த சகோதரர் ஆதரவாக இருப்பார். சிலருக்கு ஷேர் மூலம் பணம் வரும். அக்கம் பக்கம் வீட்டாருடன் இருந்த சச்சரவு நீங்கும். பிள்ளைகளின் பிடிவாத போக்கு மாறும். உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். கும்பராசி நேயர்களே, உள்ளத்தில் அழுதாலும் உதட்டால் சிரிப்பவர்களே, கடந்த ஓராண்டு காலமாக உங்கள் ராசிக்கு 3ஆம் வீட்டில் அமர்ந்து கொண்டு உங்களை பல விதங்களிலும் முடக்கி போட்ட குரு பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் அமர்கிறார். குரு 4ஆம் வீட்டில் அமர்வதால் கடந்த ஓராண்டை விட இனி நல்லது நடக்கும். தயக்கம் தடுமாற்றங்கள் இனி நீங்கும். உங்களுக்கு இருந்து வந்த தாழ்வு மனப்பான்மை விலகும். இடமாற்றம் இருக்கும். வாகனம் அடிக்கடி செலவு வைக்கும். உங்கள் பலத்தை புரிந்து கொள்வீர்கள். கணவருக்கும் உங்களுக்கும் இடையே இடைவெளி ஏற்படுத்த சிலர் முயல்வார்கள். விட்டு கொடுத்து போவது நல்லது. சரியான நேரத்தில் சாப்பிட முடியாமல் போகும். பிள்ளைகளின் உயர்கல்வி, திருமண விஷயத்தில் அலைச்சல் அதிகமாக இருக்கும். கர்ப்பிணி பெண்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது நல்லது. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் உங்கள் நேரத்தை வீணடிக்க வேண்டாம். மேலும் எரிவாயு குழாயை மாற்றுவது நல்லது. குரு உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்ப்பதால் வெளிநாடு செல்ல விசா கிடைக்கும். வேற்றுமொழி பேசுபவர்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். குரு 12ஆம் வீட்டை பார்ப்பதால் புகழ்பெற்ற புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். மீனராசி நேயர்களே, அருகில் இருப்பவர்களின் குறை நிறைகளை சுட்டிக்காட்டி நல்வழிப்படுத்துபவர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு 2ஆம் வீட்டில் அமர்ந்து ஓரளவு செல்வாக்கையும் செல்வ செழிப்பையும் தந்த குரு பகவான் ராசிக்கு 3ஆம் வீட்டில் மறைகிறார். 3ஆம் இடத்துக்கு குரு முடங்கிவிடுமோ என்றெல்லாம் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய ராசிநாதன் குரு என்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. பணவரவு தொடரும். விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். வெளிநாடு செல்ல விசா கிடைக்கும். புது வாகனமும் வாங்குவீர்கள். இடம் மாறுவீர்கள். உங்களிடம் எழுத்து திறமை அதிகரிக்கும். ரசனைக்கேற்ப வீடு அமையும்.
எதையும் திட்டமிட்டு செயல்படுத்துவது நல்லது. மூன்றாம் இடத்தில் அமரும் இந்த குருவால் திட்டமிடாத விஷயங்களில் அலைச்சல் ஏற்படும். சின்ன சின்ன வேலைகளை கூட முதல் முயற்சியிலேயே முடிக்க முடியாமல் 2-3 முறை போராடி முடிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். மாமனார் மாமியார் வகையில் மனத்தாங்கல் வரும். மேலும் குரு ஏழாம் வீட்டை பார்ப்பதால் கணவன் உங்களின் பெருந்தன்மையை புரிந்து கொள்வார். குரு ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதால் சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். குரு லாப வீட்டை பார்ப்பதால் மூத்த சகோதர வகையில் உதவிகள் உண்டு. நாத்தனாருக்கு நல்ல இடத்தில் திருமணம் முடியும்.